டெல்லியில் ஒன்பதாவது நிதி ஆயோக் கூட்டம் பிரதமர் தலைமையில் இன்று கூடுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் உள்ளிட்டோர் புறக்கணித்துள்ள நிலையில் மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பங்கேற்பது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வந்த மத்திய திட்டக்குழு கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கலைக்கப்பட்டு நிதி ஆயோக் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதுவரை எட்டு முறை கூடியுள்ள நிதி ஆயோக் அமைப்பின் ஒன்பதாவது கூட்டம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று நடைபெறுகிறது. மத்தியில் மூன்றாவது முறையாக பாஜக தலைமையிலான அரசு அமைந்த பிறகு நடைபெறும் முதல் கூட்டம் என்பதால் அனைத்து மாநிலங்களின் முதலமைச்சர்கள், யூனியன் பிரதேசங்களின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. பல்வேறு மாநிலங்களின் முதலமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். குறிப்பாக பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளின் முதலமைச்சர்கள் பங்கேற்றுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் புறக்கணித்துள்ளன. மத்திய பட்ஜெட்டில் பாரபட்சம் காட்டியுள்ளதாக குற்றம் சாட்டி நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புறக்கணிப்பதாக அறிவித்தார். இதேபோன்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, ஹிமாச்சல பிரதேச முதலமைச்சர் சுக்வீந்தர் சிங், பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் சிங் மான் ஆகியோரும் புறக்கணித்தனர். டெல்லி மாநில அரசும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்துள்ளது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனும் கூட்டத்தை தவிர்த்துள்ளார். இது தொடர்பாக முன்பே பிரதமருக்கு கடிதம் எழுதியதாக தகவல் வெளியானது. இப்படி இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பெரும்பாலான கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்துள்ள நிலையில் இந்தியா கூட்டணி தலைவர்களில் ஒருவரும் மேற்கு வங்க முதலமைச்சருமான மமதா பானர்ஜி பங்கேற்பதாக அறிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த மமதா பானர்ஜி மேற்கு வங்கத்தின் மீது பாஜகவினரின் பாகுபாட்டை எடுத்துரைக்கவே பங்கேற்பதாகவும் தேவைப்பட்டால் வெளிநடப்பும் செய்வேன் என்றும் கூறியுள்ள அவர் திட்ட கமிஷனை மீண்டும் கொண்டுவர வேண்டிய தருணம் என குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையே புதுச்சேரி முதலமைச்சரும் பங்கேற்கவில்லை என தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட்டில் மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒதுக்கப்படவில்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் பாரபட்சமின்றி திட்டங்களை வகுத்து மத்திய அரசு நீதியை நிலைநாட்டுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது.